கஜாங்கிற அரக்கன் தாக்கி இன்றைக்கி அஞ்சு நாள் முடிஞ்சு ஆறாவது நாள் வந்து ஆரம்பிக்க போகிறோம். இன்றைக்கி இன்றைக்கி போய் தலையை காட்டினா மக்கள் கொதிப்பில் இருப்பாங்களா இல்லையா? அதான் ஆள் ஆளுக்கு மொத்த மொத்தம்னு மொத்தி எறிகிறாங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு யாரும் பார்க்கல, சைட்டு மேனுக்கு போட்டு தள்ளுறாங்க, அடித்து விரட்டுறாங்க எல்லாம். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவரை போட்டால் வந்து அவரை தான் முளைக்கும், துவரையாக முளைக்கும். ஆமாம், ஏன்னா இவங்க அப்படி, அதாவது புயல் அடிக்கிற அன்னைக்கு வந்து பார்த்துருந்தா பிரச்சனை இல்லை, காசு இருக்கோ இல்லையோ, பணம் இருக்கோ இல்லையோ, அன்றைக்கி வந்து மக்களோட மக்கள்னு இருந்தால் பரவாயில்ல. புயல் அடிக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தயாராக இருக்குது தயாராக இருக்குது எல்லாம் ரெடியாக இருக்குது, மக்கள் தூங்கினா தான் நாங்கள் தூங்குவோம்னு சொன்னால் ஒரு சில அமைச்சர்லாம் சொன்னாங்க, மக்கள் நிம்மதியாக இருந்தால் தான் நாங்கள் தூங்கலாம் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆமாம், இன்றைக்கி ஆறாவது நாளும் ஒருத்தரும் வரலையே, ஒன்றும் பண்ணலையே, வந்து யாரும் ஒன்றும் பண்ணல. வீட்டில் எல்லா வசதியும் இருந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு கரண்ட் இல்லை. இன்னும் ஆறாவது நாளாக தொடருது இந்த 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 பாட்டு தான், அதே பாடி தான் இருக்காங்க. பாடுறதோட இல்லாமல் அதாவது வயசானவங்க இருந்துருவாங்க, குழந்தைங்களாம் இருக்க முடியுமா? அவங்களுக்கு பால் கிடையாது, சோறு வந்து டயத்துக்கு சமைச்சு கொடுக்க முடியாது. ஆமாம், கரண்ட் இருந்தால் தானே தண்ணி வரும், தண்ணி வந்தால் தானே சமைக்கலாம். இப்போதைக்கு என்ன உல தண்ணி ஆற்றி சமைக்க முடியும்? அது பெரிய கொடுமையா இல்லையா? ஆமாம், அதுக்குள்ளே வேறு ஸ்கூலு திறந்துட்டாங்க, ஸ்கூலில் எந்த வேலையுமே நடக்கலை. ஆமாம், மரம்லாம் விழுந்தாக்குல அப்படியே கிடக்கு, பாத்ரூம்லாம் உடஞ்சி கிடக்கு. அந்த இந்த நிலையில வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் திறக்க சொல்லிட்டாங்க. இது ரொம்ப அநியாயமா இல்லையா? இவங்க அரசியலுக்கு வந்து குழந்தைகளோட விளையாடலாமா? ஏதாவது ஒரு குழந்தை வந்து ஏதாவது உடஞ்சிக்கிட்டு இருக்க ஓட்டையோ இல்லை உடஞ்சிக்கிட்டு இருக்க மரத்தை கீழேன்னா விழுந்து விழுந்தா செத்தா யாருக்கு? அதாவது இழப்பீடு அறிவிப்பேன், அது வேறு விஷயம். அது எதுக்கு? அது ஒரு மனுஷன் உயிரோடு இருந்தால் வந்து அவன் என்னென்னத்தையோ சாதிப்பான். அவன் சயின்டிஸ்ட்டாக வரலாம், டாக்டராக வரலாம், யார் யாரோ வரலாம், அந்த சுந்தர் பிச்சை மாதிரி வரலாம். டக்குன்னு ஒரு அஞ்சு லட்ச ரூபா இழப்பீடு அடிச்சா சரியாக இருந்துமா? அதுக்கு முன்னாடியே, அதாவது இங்கே வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஸ்கூலில் போய் க்ளீன் பண்ணியிருக்கணும். ஸ்கூலில் இன்றைக்கி பத்து வாரம் பத்து நாளாக இயங்கலை. அதை பண்ணாமல் திடீர்னு ஸ்கூலை திறந்தால் என்ன பண்ணுறது? ஆசிரியர்கள் வருவாங்க, மாணவர்கள் வந்தால் இப்போ ஆசிரியர்கள் தான் எல்லாம் தான் பண்ணணும், அவங்க தான் எல்லாம் பொறுப்பு. ஆசிரியர்களும் அரசாங்கத்தில் தான் பண்ணணும். அதெல்லாம் எல்லாமே இன்றைக்கி ஆறாவது நாளாக வந்து எந்த வேலையும் கிராமத்துல நடக்கலை. டவுன்லேயே வந்து இந்த போஸ்ட் மரம்லாம் அதிகமாக சாயலை, இந்த மின்கம்பம்லாம் அங்கேயே இன்னும் சரி பண்ணி முடிக்கலை. அங்கேயே வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் கூட வேலை நடக்கலை. அப்புறம் கிராமத்தில் என்ன நிலைமை இருக்குது, அவங்களாம் எப்படி சாப்பிட்றது, எப்படி தூங்குறது, சாப்பாடு எப்படி சமைக்கிறது, குழந்தைகளுக்கு எப்படி சாப்பிட்றது? இங்கெல்லாம் ஒரு லிட்டர் பால் வந்து நூறுரூவான்னு கொண்டாந்து கொடுக்குறாங்க. இது இது மாதிரி நான் பத்து வருஷம் பாஞ்சு வருஷமாக வியாபாரம் ஆகாத மெழுகுவர்த்தியெல்லாம் இன்றைக்கி வியாபாரம் ஆகுது. கொசுவர்த்தியெல்லாம் கொண்டாந்து கொடுக்குறேன்னு பேர் வழி ஒரு சில பேர் ஒரு கொசுவர்த்தி நீட்டிக்கிட்டு அதுக்கு வந்து ஆயிரம் தடவை ஃபோட்டோ எடுக்கிறான். அந்த நிலைமை நடந்துக்கிட்டு இருக்குது. நிறையா தலைவர்கள் வந்து வெள்ளம், அதாவது புயல் அடித்த அன்னைக்கே வந்து நிறையா சுற்றிக்கிட்டு இன்னமும் சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க, தூங்காமல் வைக்காமல், அதாவது தன்னலம் பார்க்காம சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தலைவர்களும் இருக்காங்க. இதில் இந்த துக்கடா பசங்க சில பேர் கொசுவர்த்தியை வந்து ஒரு பத்து கொசுவர்த்தியை கையில் வச்சுக்கிட்டு அதை போய் கொடுத்துக்கிட்டு பெரிய பெரிய வீடெல்லாம் இருக்கும், அவங்க வாசலில் போய் அவங்கள்ட்ட நீட்டிக்கிட்டு அதை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நல்லாவா இருக்குது? வயித்தெரிச்சலாக இருக்குது இது பார்க்க போகிறோம் இல்லை. அப்படிப்பட்ட வேலையில் இன்றைக்கி வந்து அந்த கொசுவர்த்தி கூட கிடைக்காம பொதுமக்களை கை நீட்டி வாங்குற மாதிரி இருக்குது. அந்த மக்கள்கிட்ட போய் இப்போ ஆறாவது நாள் போய் இந்த அரசியல்வாதி நிற்கலாமா? எதிர்கட்சி ஆளுங்கட்சி சைட்டு மணிக்கு அவன் வந்து திட்டி தீக்குறாங்க. அதாவது அடிக்காத ஒரே நிற்கிறாங்க. அதை அதை தானே செய்வாங்க. நமக்காக தானே வந்து நம்மளால் படைக்க படைக்கப்பட்டவங்க தானே அரசாங்கம் மேலே இருக்காங்க. ஆமாம், அதாவது காலையில் டயத்துக்கு வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாமல் கீழே விழுந்து கிடக்கிற தென்னை மரத்துலேருந்து அந்த, அதாவது தென்னை மரமே அழிஞ்சு போச்சு, அதில் கிடக்கிற மிச்சம் மீதி காயை வெட்டி ஒரு விவசாயி கொடுக்குறான். பாவம், பசி தாங்க முடியாமல் அந்த குழந்தைங்க வந்து அந்த திங்குது. வேறு வழி, தண்ணி இருந்தால் தானே சமைக்க முடியும். கரண்ட் இல்லை, கேஸ் இல்லை, தண்ணி இல்லை. ஆமாம், எப்போவாவது ஒரு தடவை வர்றாங்க, அதுவும் வந்து ஒரு இடத்துல கொடுத்துட்டு போயிடுறாங்க.
காலையில் என்னடா சாப்பாடு?
எல்லாரும் கொடுக்க முடியுமா? கொஞ்சம் தள்ளி வீடு இருந்தால் அங்கெல்லாம் வந்து தண்ணி கிடைக்கிறது இல்லை, உள்ள தண்ணி எடுத்து சாப்பிட முடியாது இல்லையா? அந்த அந்த கொடுமையான விஷயந்தான் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது வெள்ளம் அடித்து அதில் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போனால் தான் வந்து இந்த அரசியலில் வந்து வந்து நம்ம கான்ஃபரன்ஸில் உட்காந்து ஆஹா வெள்ளம் அடிச்சு போச்சுன்னு சொல்லி இங்கேருந்து வர்றதா? இதுவும் அதை விட மோசம்தான். அது மனுஷனை மட்டுமே உட்கார வச்சுப்புட்டு அவன் வீடு, உடமை, கோழி குஞ்சு, அவன் ஆசையாக வளர்த்த மரம், அவன் கஷ்டப்பட்டு போர் போட்டு விவசாயம் பண்ணி எடுத்த அந்த விவசாயம், இந்த தென்னை மரம், இதெல்லாம் கண் முன்னாடி சாஞ்சு அடித்து நொறுக்கி அவன் வந்து கோமணம் மட்டும்தான் மிக் மிச்சம் இருக்குது. அவனோட கூட வந்து குழந்தைங்க இருக்குது. அப்போ வந்து அவன் செத்து போன மாதிரி தானே கணக்கு. இது வெள்ளத்தோட மோசமான விஷயம் இல்லையா? அப்போ வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நிவாரண பணியில் இப்போ எத்தனையோ பேர் சும்மா வந்து வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்காங்க. அவங்களெல்லாம் கொண்டாந்து இறக்க வேண்டிய ஆயிரம் ஐநூறுரூவா சம்பளம் கொடுத்தா வந்து வந்து எங்கெங்கே இந்த இருபத்தேழு, அதாவது பாதிக்கப்பட்டது அதிகமாக வந்து அஞ்சு ஆறு மாவட்டம் தானே, பாக்கி மாவட்டம்லாம் இருக்குன்னு ஆந்திராவிலேருந்து நிறைய ஆள் இல்லை. பணத்தை அள்ளி விட்டறிஞ்சால் இழப்பீடாக வந்து நம்ம அரசாங்கம் என்ன அறிவிச்சிருக்கு? ஐநூறுரூவா அறிவிச்சிருக்கு ஒரு தென்னை மரத்துக்கு. ஒரு தென்னை மரத்தை வந்து ஒரு விவசாயி இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திலலாம் தண்ணி இல்லாமல் ஆயிரம் அடி வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கி அந்த தென்னை மரத்தை விவசாயம் பண்ணுறான். ஒரு தென்னை மரத்தை வச்சு அது காய் காய்ச்சி அவன் வந்து அந்த முதலீடை பார்க்குறதுக்கு அஞ்சு வருஷம் ஆகும். அஞ்சு வருஷத்தில் எவ்வளோ உழைப்பு, அந்த போர் போட்டது இல்லாமல் அவன் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பான், இதெல்லாம் யோசித்து பார்த்தா பல கோடி ரூபா போகும். பொசுக்குன்னு விழுந்த மரத்துக்கு நீங்கள் டப்புன்னு வந்து ஐநூறுரூவான்ட்டீங்க. இது இருக்கட்டும். கொஞ்சம் நான் ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி சேலம் சேலத்துலேருந்து மெட்ராஸுக்கு போகிறதுக்கு பைபாஸ் போடுறப்போ, எட்டு வழிச்சாலை போடுறப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரு தென்னை மரம் விழுந்துச்சுன்னா அந்த தென்னை மரத்துக்கு ஐம்பதாயிரரூவா தர்றீங்க. அப்போ அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மக்கள் இன்றைக்கி மக்கள் வளர்த்து அதை வந்து வந்து புயலில் செஞ்சதுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அதில் வந்து சம்பாத்தியம் இல்லையா, அதில் விருப்பம் இல்லையா, இதுக்கு ஐநூறுரூவாயா? ரெண்டு தென்னமும் ஒன்று ஒன்று தானே. இது வளர்ப்பும் ஒன்று தான், அது வளர்ப்பும் ஒன்று தான். அதை அநியாயமாக அடிச்சு பிடுங்க பார்த்தா அதுக்கு ஐம்பதாயிரரூவாங்கிறீங்க, இதுக்கு ஐநூறுரூவாங்கிறீங்க. கொஞ்சமாவது யோசிச்சு பேசுகிறது இல்லையா? நீங்கள் சொல்கிறதுல தப்பு இல்லை, இது நிறையா போயிருக்கலாம்.
இந்த மூ மூணு நாலு மாவட்டத்துக்கு நிறையா தென்னை மரம் இருக்காங்க. இருந்தா இருந்தாலும் அதில் பாதி அளவு தான் தர்றது இல்லையா? விவசாயியை மதிக்கிறது இல்லையா? அவனோட உழைப்பை மதிக்கிறது இல்லையா? நீங்கள் போல சுற்றி பார்க்குறேன் பேர் வழின்னு சொல்லி ஹெலிகாப்டரில் போகிறீங்க. சரி ரைட்டு, கீழே வர முடியாது, பிரச்சனையாக இருக்குது, போகிறீங்க. எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தீங்களா, கிளைமேட் சரியில்லைன்னு சொல்லி ஒதுங்கி போயிட்டீங்க. ஹெலிகாப்டர் பார்த்து நாமம் போட்டதெல்லாம் அம்மாவுக்கு அது மரியாதை. நீங்கள் கீழே இறங்கி வந்தால் மக்கள் எப்படி நிற்பாங்க? அதனால் மக்களோட கடைசி வேண்டுதல்னால் நீங்கள் நேரில் வர வேண்டியதில்லை. அந்த அதிகாரிகள் ஆமாம் எங்கெங்கெல்லாம் வந்து சும்மா இருக்காங்களோ அவங்களுக்கு ஏன் ஊர்லேயே நிறையா பேர் புயல் அடித்த இடத்துல நிறையா பேர் கையை கட்டிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு கொண்டாந்து ஒரு வேளை சாப்பாடு ஒரு நானூறு சம்பளம் கொடுத்து ஊருக்கு இருபது முப்பது பேர் சும்மா தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு சில வேலையெல்லாம் வந்து பராமரிப்பு வேலையெல்லாம் நிவாரணம் நிவாரணம்லாம் பண்ணலாம். அதை ஏன் பண்ணுனா அந்த அரசாங்கம்? அந்த மாதிரி அவங்கள யூஸ் பண்ணலாம். இல்லை பாக்கி இருபத்தஞ்சி மாவட்டம் வந்து மாவட்டத்தில் ஆளுங்க தானே இருக்காங்க, நிறையா பேர் இருக்காங்க. இல்லை அடுத்த மாநிலத்தில் கூப்பிட்டா வந்துட்டு போகிறாங்க. கொண்டாந்து விட்டு மழை இல்லைல்ல, வெறும் காற்று தானே. அந்த காற்று தானே மனுஷனோட அந்த விவசாயியோட வாழ்வாதாரத்தை அடித்து காலி பண்ணிட்டு போயிருக்கு. அந்த அந்த மழை இல்லாமல் தானே இருக்குது. அப்போ வந்து இந்த மரம் செடி கொடி இந்த மின் கம்பம் இதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு ஆள் கொண்டாந்து விட்டு இறக்கிவிட்டால் போதுமே. அந்த ஆளுங்க இன்னும் ஊருக்குள்ளே வரவே இல்லையே. மெயினில் இழுத்துக்கு நிற்கிறாங்க, மெயினில் இன்னும் கரண்ட்டும் வரல. ஆக எல்லாமே தம்பிச்சு போச்சு. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் தாக்கு பிடிக்கலாம். மனுஷனுக்கு வந்து கரண்ட்டு கேஸு தண்ணிங்கிறதான் வாழ்க்கையாக போச்சு.
காலையில் என்னடா சாப்பாடு?
தண்ணி மேலே இல்லையே, அதெல்லாம் கீழே போயிடுச்சு, ஆயிரம் அடி கீழே போயிடுச்சு.
மத்தியான சாப்பாடு
அப்போ கரண்ட் இருந்தால் தான் அதை வச்சு இழுக்க முடியும், அந்த தண்ணியை தான் கொடுக்க முடியும்.
டிஃபன் இல்லையா?
அப்போ அதெல்லாம் அது ரெண்டுக்கும் வந்து வழி பண்ணாமல் மக்கள் என்ன தான் பண்ணுறது? ஆறு நாள் கழித்து வந்து தொகுதி பக்கம் வந்து அவங்க என்ன பண்ண மாட்டாங்க. ம் இதில் வந்து வித்தியாசம் பார்க்க மாட்டாங்க, எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு வித்தியாசம் பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து வெ வெறுப்பை வந்து காட்ட தான் ஆரம்பிப்பாங்க. இன்னும் எவ்வளோ சீக்கிரம் வந்து விரைந்து வந்து நடவடிக்கை எடுக்க முடியுமோ எடுங்க. சில பேர் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.